ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். இன்று டிசம்பர் 6 சஷ்டி விரதம். இன்றிரவு தூங்கும்போது இதை மட்டும் எடுத்து உங்களுடைய தழைவாணிக்கு அடியில எடுத்து வச்சுட்டு தூங்கிடுங்க. இந்த ஒரு பொருளை நீங்க இன்னைக்கு ஒரு நாள், இந்த சஷ்டி விரத நாளாக இருக்கக்கூடிய இன்று ஒரு நாள் மட்டும் உங்களுடைய தழைவாணிக்கு அடியில எடுத்து வச்சு தூங்குவது மூலியமா ஒரே நாட்கள்லேயே உங்களுடைய வாழ்க்கையில கோடி செல்வத்தை நீங்க பார்க்க முடியும். உங்க வீட்டை தேடி வருங்க கோடி செல்வம், நீங்க தேடி போக வேண்டாம். எத்தனை நாட்கள் நீங்கள் செல்வத்துக்காக ஓடோடி அலைஞ்சிருப்பீங்க. நாட்கள் எத்தனை நாட்கள்லாம் நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த செல்வம் இல்லை அப்படின்றதுக்காக. கொஞ்சமோல செல்வம் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றிடலாம், முன்னேறலாம்ன்ற ஒரு அபிப்பிராயம் என்பது உங்களுக்கு அதிகமா இருந்துச்சு. ஆனா நாட்கள் கடந்துச்சே தவிர உங்களுடைய வாழ்க்கையில அந்த செல்வத்தினுடைய மதிப்பு அதிகரிக்கவே இல்லைங்க. செல்வத்தாலான பிரச்சனைகள் அதிகரிச்சிச்சு, துன்பங்கள் அதிகரிச்சிச்சு. ஆனா செல்வத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் விரிவதற்கான வாய்ப்புகள் என்பது நடக்கவும் இல்லை, நடக்கிறதுக்கான எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு உங்களுடைய வாழ்க்கை. ஆனா இப்போ நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம், அதாவது இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரத நாட்கள்ல ரொம்ப எளிமையானதாங்க. முருகப்பெருமான வழிபடுவோம், அவ்வளவுதான். ஆனா முருகப்பெருமான வழிபடுறவங்களுக்கு மட்டுமே தெரியும், தீவிர முருக பக்தர்களுக்கு எப்போதுமே முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு சில தினங்கள்ல வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் இருக்கும். அப்படி குறிப்பிட்ட நாளாக அமைந்திருக்கக்கூடியதான் இந்த சஷ்டி விரத நாள். இதுல இன்னொரு விசேஷம் இருக்கு இந்த சஷ்டி விரத நாட்கள்ல. அப்படி என்னங்க ஏன் இந்த சஷ்டி விரத நாட்கள்ல விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது சரியா பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறது இன்னும் ரொம்ப முக்கியமானதுங்க. வெள்ளிக்கிழமை சஷ்டி விரத நாட்கள் என்பது ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. ஏன்னா வெள்ளி யாருக்கு உகந்த நாள்? லட்சுமிக்கு உகந்த நாள். இந்த வெள்ளிக்கிழமை நம்ம என்ன செய்வோம்? கண்டிப்பா வீட்டுல தீபம் ஏற்றுவோம். இப்படி செய்யக்கூடிய தீபம் ஏற்றி நம்ம வீட்டில் வழிபடக்கூடிய நாட்கள்ல நம்மளுடைய வீட்டுல மறந்துடாம இந்த ஒரு விஷயத்த தலைவாணி கடியில எடுத்து வச்சு தூங்குவதுங்கிறது ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாகவே இருக்கும். நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த தலைவாணி கடியில வச்சு தூங்குவது மூலியமா வாழ்க்கையில நடக்கவே நடக்காது, இல்ல காலங்கள் தள்ளி போய் நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இனி சாதகமா இருக்கும், சாதகமா நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க, அது அனைத்தையுமே இது உங்களுக்கு முழுமையாக போக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறி நன்மைகளை ஏற்படுத்த வைக்கும். இப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்ப வரைக்கும் பார்த்திருக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிக முறை பரிகாரத்தையும் பார்த்திருக்க முடியாது. ஏன்னா நீங்க இரவு நேரங்கள் என்ன செய்ய போறீங்க? கண்டிப்பா நம்ம தூங்குவோம். தூங்காம என்ன செய்ய போறோம்? ஒரு சில நபர்களுக்கு இரவு வேலைகள் என்பது இருக்கும். இவர்களால் இன்று இரவு இதை செய்ய முடியாமல் போகலாம். என்னங்க செய்யுது? நீங்க செய்யலைன்னா என்னங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்துல யாரையாச்சும் இருக்கக்கூடிய நபரை செய்ய சொல்லுங்க சார். நீங்க தான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது இல்லைங்க. யார் வேணாலும் செய்யலாங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் செஞ்சாலும் போதும்ல.
யாரோ ஒருத்தர் செஞ்சாலும் போதும் இல்லை, யார் செஞ்சா என்ன அப்படின்னு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தரையாச்சும் இதை செய்ய சொல்லுங்க. இரவு வேலை பார்க்குற நபர்கள் இரவு வேலை இவங்ககிட்ட செய்ய சொல்லலாம். அப்படி இல்லைங்க நாங்கள் எல்லாம் பார்க்கல நாங்களே செய்யலாம், தாராளமாக செய்யுங்க. யாருமே இதை செய்ய வேணாம்னு சொல்ல போகிறது கிடையாது. முக்கியமா இதை செய்வதற்கான தட்டைகள் கட்டுப்பாடுகள் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களால முடியுமா செய்யுங்கப்பா, முடியாதா சரி விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதை யாரும் கட்டாயப்படுத்தி யாரையும் செய்ய வைக்க முடியாது. முக்கியமான ஒன்று இந்த சஷ்டி விரத நாட்கள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இந்த தினங்கள்ல விரதம் இருந்துட்டு தானே முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னு கூட நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. கட்டாயமா விரதம் இருக்கலாம், ஒன்றும் கிடையாது. உங்களால் முடியும், நீங்க விரதம் இருக்க போறீங்கன்னா இருந்திருக்கோங்க. எனக்கு இருந்திருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைங்க நான் விரதமே இருக்கலங்க, செய்யலாமா? தாராளமா செய்யுங்க. முருகப்பெருமானை எண்ணிட்டு மனசார வேண்டிட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து தீர்த்துட்டு அந்த முருகப்பெருமானே நேர்ல வந்து உங்களுக்கான எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுபட வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ செய்து கொடுத்துட்டு போவார். அதனாலதான் இந்த நேரங்கள்ல முருகப்பெருமானோட நினைச்சு இதை தலைவாணி கல்ல வைக்கணும்ன்றத நம்ம சொல்றோம். சரி, இன்னைக்கு இரவு நீங்க தலைவாணி கல்லில் வைக்க வேண்டிய பொருள் என்ன, யார் வைக்கலாம், எப்படி வைக்கணும் அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சரிங்களா? சரி, இந்த அதாவது சஷ்டி விரத நாட்கள்ல எப்போ செய்யணுன்ற கேள்வி இருக்கும். இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நீங்க முடிச்சாகணும், சரிங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதோட வந்திருக்கக்கூடிய சஷ்டி விரத நாள், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நீங்க இதை செஞ்சு முடிச்சாகணும். செய்யக்கூடிய நபர்கள் யார் யாருங்க? ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், குழந்தைகள், யாரேனும் ஒருத்தர் வீட்டுல செஞ்சாலும் போதுமானது. சரி, செய்யக்கூடிய நபர்கள் குளிச்சிருக்கணும், சுத்தப்பதம் அது மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க கட்டுப்பாடுகளும் கிடையாது, தடைகளும் கிடையாது, தாராளமாக செய்ய முடியும். சரி, இதை எந்த ஒரு தடைகளும் இல்லை, இதை யாரு செய்யலாம்னு சொல்லிட்டீங்க. இப்போ எப்படிங்க செய்யணும்? இதற்கு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? முதல் விஷயம், ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சள் நிற துணி எங்க வீட்டில் இல்லைங்க. ஏங்க வெள்ளை கலர் துணி இருக்கும் பார்த்தீங்களா, அதுல மஞ்சள் சிறிது நேரம் ஊற வச்சாலே போதும், மஞ்சள் நிற துணி தயாராயிருச்சு. அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான், சரிங்களா? ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் நிற துணியில நீங்க இப்ப சொல்லக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான், அதிகப்படியான பொருட்கள் கிடையாது. வெறும் இரண்டே ரெண்டு பொருட்களை மட்டும்தான் வைக்க போறீங்க. இந்த ரெண்டு பொருட்கள் இந்த மஞ்சள்ல சஷ்டி விரத நாட்கள்ல இருந்தாலே போதும், காலம் முழுக்க சொல்லாத அந்த செல்வத்தை உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேர்த்து வைக்கும். அப்படி என்ன பொருள்? முதலாவதாக வைக்கிறது உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய கல்லுப்பு. இந்த கல்லுப்பு பத்தி நம்ம பல பதிவுகளை சொல்லியிருப்போம். மகாலட்சுமியோட தெய்வீகத்தோடைய அம்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒன்று கல்லுப்பு. வீட்டில் இருந்தாலே அப்படின்னாலே, வீட்டில் இருக்குது பரிகாரமாக இருக்குது அப்படின்னாலே நிச்சயமா மகாலட்சுமியோட வாசம் வீட்டில் இருக்கு, உறுதியா இருக்குன்றதான் அர்த்தம். அப்படிப்பட்ட மகாலட்சுமியோட அனுகிரகம் பெற்றக்கூடிய அந்த கல்லுப்பு எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இரண்டாவதாக ஒரே ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னா துண்டு சின்னதா இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எடுத்து வச்சிருங்க போதும்.
வெள்ளியும் இந்த எளிமையாக கிடைக்கக்கூடிய கல்லுப்பையும் எடுத்து வச்சாலே போதுங்க. வாழ்க்கையில எவ்வளோ பெரிய செல்வ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது அனைத்திலிருந்தும் உங்களால எளிமையாவே வெளியே வந்துட முடியும். இது நாள் வரைக்கும் கண்டிராத அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர்கள் கேட்கலாம், ஐயா செல்வமும் கஷ்டம் இருக்கு அப்படின்னா வெள்ளி மட்டும் எங்ககிட்ட எப்படி இல்லையா இருக்கும், எங்களால வெள்ளியெல்லாம் வைக்க முடியாது, அதற்கு பதிலாக வேற ஏதாவது வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய வீட்டு பக்கத்துல எங்கேயாச்சும் வில்வ மரம் இருக்கு பார்த்தீங்களா, இருந்துச்சுன்னா வில்வ மரத்தினுடைய இலை ஒன்று எடுத்து வந்து வீட்டில் வைங்க. இலையையும் கல்லுப்பையும் சேர்த்து வச்சு தூங்குங்க, போதுங்க. இதுக்கு மேல உங்களுக்கு வேற எதுவுமே வேணாங்க. இது ரெண்டு போதும். உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நடக்க வச்சு செல்வத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த தலையெழுத்தையுமே மாற்றி நன்மைகளாகவே நடக்க வச்சிடும். இது ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருள். இதெல்லாம் ரொம்ப எளிமையா கிடைக்காதுங்க. இது ரெண்டு பொருட்களும் சரியா வைக்கக்கூடிய நாட்களாக இப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் மழையாக தான் இருக்குமே தவிர செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு போறதே கிடையாது. மழை தான், வாழ்க்கை முழுக்க செல்வம் மழை தான். நீங்க முழுமையான மனசோட நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. ஐயா எங்க ஊர் வீட்டு பக்கத்துல வில்வ இலைகள் கிடைக்கலன்னா தேடுங்க ஐயா, கொஞ்சம் தேடிட்டு வாங்க, ஒன்றும் கஷ்டம் கிடையாதுல்ல. வில்வ மரத்தினுடைய இலைகள் எங்கேயாச்சும் கிடைக்குதான்னு பாருங்க. எனக்கு கிடைக்கவே இல்லைங்க ஐயா, நானும் பல இடங்கள் தேடி அலைஞ்சிட்டேன், எனக்கு கிடைக்கவே இல்லைங்க ஐயா அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க இந்த கல்லுப்பு வைக்கிறீங்களா, உங்களுடைய வீட்டுல கல்லுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை வைக்கிறீங்களா, அதோடு சேர்த்துக்கோங்க இந்த ஒரு பொருள். இது வீட்டில் எப்பவுமே இருக்கும். இல்லை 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 சொல்லாதீங்க. இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. அது உங்களுடைய விருப்பம் தான் இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு இருக்கு பார்த்தீங்களா, கல்லுப்பு வச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டில் நீங்க கண்டிப்பா இதை வச்சிருப்பீங்க. இல்லைன்னா பரவாயில்ல, கடைகளில் கேட்டு பாருங்க இருக்கும். பாக்கு இருக்கு பார்த்தீங்களா, சின்ன பாக்கு, அதாவது கொட்டாம்பாக்கு சொல்லுவாங்க, அந்த பாக்கை எடுத்து நீங்க வச்சு தூங்குங்க. இல்லைன்னா நான் சொல்றேன், இது கடைசியான விஷயமா இருக்கட்டும், சரிங்களா. இதை மட்டும் வச்சு தூங்கினா கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான துன்பங்களுக்கான தீர்வாக இது இருக்கும். நிச்சயம் இன்றிரவு இதில் ஏதாவது ஒன்றையாவது வச்சு தூங்குங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நிச்சயம் இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வ பிரச்சனையும் தீர்க்கும், நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.